அப்படியாக இருந்துட்ட போதிலும் ஆணாகப்பட்ட அப்பன்மார்கள், பெண்ணாகப்பட்ட அரும்பெரும் தாய்மார்கள், பெரியவர் சிறியவர் ஆகியவற்றை பேர் கடலை கூட்டம் போல் அமர்ந்துள்ளார்கள்.
ஆ ஆ ஆ ஆமா
அவர்களுக்கு நமது நாடக குழு சார்பாக முத்தாந்த முதற்கண் வணக்கம். அடியே, அப்படி இந்த சபையில் நாடி வந்திருக்கும் பொழுது இன்று நடத்தப்படும் நாடகம் என்ன?
அம்மா. ஹரிபாலன் யோமானே அருவாயோ யோமானே
என்ன நாடகம்?
ஹரிமகா சூர சிவமகா சூர சம்காரம் என்னும் ஹரிபாலன் சிவபாலன் பிறப்பென்னும் அங்காளம்மன் சிங்கவாகன சீதனம் என்னும் நாகசர்ப்ப சீதனம். அப்படியா?
அடியே, இந்த நாடகத்தில் நான் வேடமிட்டு வந்திருக்கும் பொழுது நான் யார், எமது பெயர் என்ன, நாடு நகரம் என்ன சொன்னால் தெரியுமா?
செருப்பு போடு, செருப்பு போடு. சொல்லு, 100 சொல்லு.
அடியே, நான் பருவத ராஜன் பெற்ற அம்மா பரமசிவனும் கேட்ட. அடியே, பார்வதி என்று அது நாடே. அம்மா மத்த வீடு அழகே உத்தமில்லாத அடியே வந்தேடாதி போயில வானவர் புகழ. அடியே வந்தேடாதி போயில அம்மா வானவர் புகழ. அடியே பார்வதி என்ற பேர்.
அம்மா, உங்கள் பெயர் என்ன, விருத்தாந்திரம் என்னம்மா? வா
அம்மா வான்னு கூப்பிடுறியே, நான் என்ன பண்ணிக்குட்டியா?
அம்மா, வா, வாங்கம்மா.
அப்படியா? எனது பெயர் என்ன தெரிந்ததா?
கோவப்படாதே, பொறுமை.
ஏண்டி
நான் 4 கோழி வாங்கி வச்சிருக்கேன்.
அப்படியா?
ஆமா.
நான் பர்வத ராஜன் பெற்ற பரமசிவனுக்கு கேட்டு எமது பெயரோ உமா பார்வதி சக்தி என்று தெரிவிக்கலாம்.
ஆ இங்க அங்க சண்டைக்காரன் நாய் போயிட்டு கணேச சத்தம் போடாத. உமா பார்வதி அம்மன் சக்தியாக இருந்தாலும் இச்சக்தி எப்படி பிறந்தது?
சக்தி நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா? அடியே நான் உலகம் பிறக்கும் முன்னே அடியே நான் அகிலம் பிறக்கும் முன்னே
அம்மா பசிக்கு பாருங்க. 10 போய் சீக்கிரம் போயிடலாம். நான் மகிழ்ச்சியா ஒதுக்கிட்டேன். அதுக்கு ரெண்டு குழந்தை போகணும்.
அடியே உலகம் பிறக்கும் முன்னே உமையவளாக நான் பிறந்தேன். பாருலகம் பிறக்கும் முன்னே பார்வதால் நான் பிறந்தேன்.
ஆஹா
பூமி பிறக்கும் முன்னே பெண்ணாக வடிவெடுத்தவள்.
ஆஹா
உலகம் பிறக்கும் முன்னே உத்தமையால் நான் பிறந்தேன். ஏண்டா
பேர கேட்டோன்னு சுறுசுறுப்பாகுது.
அடியே நான் ஓம் என்ற அச்சரத்தில் ஓங்கரித்து பிறந்தவள்.
ஆஹா
ஆம் என்ற அச்சரத்தில் ஆங்கரித்து பிறந்தவள்.
குழந்தை சீக்கிரமா
அடி அலைகடல் ஓசையிலே இந்த ஆதிபராசக்தி நான் பிறந்தேன்.
பிறந்து
ஆமாண்டி, பிறந்த உடனே இந்த உலகத்தை படைக்கப்பட்டு அம்மம்மா
ஆ ஆ
அவ பேசிட்டா.
ஆமாம்மா, அப்படி உமா பார்வதி சக்தியாக நான் பிறப்பினும் நான் பிறந்த உடனே இந்த உலகமாகப்பட்டது எப்படி திறந்தது?
தொடர்கதை
இந்த உலகமே ஒரு தண்ணீர் மயம்.
தண்ணிலாம் கொஞ்சம் போயிடுச்சு, எப்பதான் நல்லா இருக்குது தண்ணீர் மயமா.
அப்படி தண்ணீர் மயத்துல பிறந்த உடனே ஓம் என்ற வார்த்தையால் உமையவளாக நான் பிறந்திருந்தாலும் நானும் ஒரு பெண் அல்லவா?
உனக்கு அச்சம் மடம் ஞானம் கலந்து.
அதனால பெண்ணாக இருந்த நான் இந்த உலகத்தை படைக்க வேணும். உலகத்தை படைக்க வேண்டும் என்றால் ஒரு ஆடவர் தேவை.
ஆமா.
இந்த ஆடவர் நமக்கு எப்படி வருவாருன்னு என்னோட பிறந்த ஓம் என்ற வார்த்தையை உச்சரித்தேன். உச்சரித்த உடனே ஒரு மகனாகப்பட்டது அம்மா என்று பிறந்தது.
அம்மா என்று.
பிள்ளையார் அம்மா என்று பிறந்தது. நானும் உமா பார்வதி சக்தி இந்த உலகத்தை படைப்பதற்காக அடியே நான் வந்து ஓம் என்ற வார்த்தையை உச்சரித்து ஒரு மகனை பிறக்க வைத்தால் அது அம்மா என்று அழைத்ததே.
ஆமா.
அம்மா என்று அழைத்தவரை ஆடவராக்க முடியுமா?
முடியாது,
தாயே என்று அழைத்தவரை தாரமாக்க முடியுமா?
முடியாது.
அதனால அம்மா என்று அழைத்த குழந்தையை பிள்ளையாக ஏற்றுக்கொண்டேன். இரண்டாவது ஓம் என்ற மந்திரத்தை உச்சரித்தேன். இரண்டாவது தங்காய் என்று அழைத்தது.
ஓஹோ, தங்காய் என்று.
தங்காய் என்று அழைத்த உடனே அண்ணனாக ஏற்றுக்கொண்டேன்.
சரி சரி.
மூன்றாவது பெண்ணே என்ற ஒரு குரல். மூன்றாவது மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது பெண்ணே என்று ஒரு குரலோசை. யாரா இருக்கும்?
யாரா?
பெண்ணே என்றால் தனக்கேத்த ஆடவர் கண்ணுக்கேத்த கண்ணாளனாய் இருக்கும் என்று சொல்லி யாரதுன்னு என்று கேட்டேன். நானே உனக்காக படைக்கப்பட்டவன். அப்படியா? என் எதிரில் வாருங்கள் உமா பார்வதி சக்தியாகப்பட்டவன் நான் கேட்க அவர் அந்த குரலோசையாகப்பட்டது என்ன சொன்னது?
என்ன சொன்னது?
அம்மா, நீயே நெத்தி கண்ணோடு பிறந்திருக்கிறாய். அதனால உன் கண் முன்னாடி நான் வந்து தோன்றினால் நெற்றி கண்ணை நீ திறந்தால் நான் எரிந்து சாம்பலாகி விடுவேன். அந்த நெற்றி கண்ணை எனக்குத்தான் சொல்லி கேட்டாரு.
ஓஹோ.
ஆமா, நான் என்ன செஞ்சேன்?
என்ன செஞ்சீங்க?
நமக்கு கண்ணு பெருசா மன்னவர் பெருசா?
மன்னவர் தான் பெருசு.
இந்த உலகத்தை படைக்க வேணும்னா மன்னவர் வேணும்.
மன்னவர் வேணும்.
அதனால என் நெத்தி கண்ணை பிடுங்கி மன்னவருக்கு கொடுத்தேன்.
ஆஹா.
ரத்த வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. எங்க அண்ணனாகப்பட்டவர் அத்தா தங்கா என்று அழைத்தது. அந்த குரலோசையில் இருப்பவர் வந்து நெத்தியில வந்து இப்படி கையை வச்சு நெத்தி கண்ணை பட்டான்னு இப்படி கொடுத்தேன்.
ஐயோ.
அப்படி கொடுத்த உடனே என் ரத்த வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதை கட்ட விரலால எங்க அண்ணன் வச்சு நிறுத்தினாரு. பிறகு அதுதான் இன்று நாள் முதல், அந்த நாள் முதல் இன்று நாள் வரை பெண்கள் வைக்கக்கூடிய குங்குமம்.
உள்ள சத்தம். குங்குமம்.
ஆமா ஆமாண்டி.
ஓ, இதுதான் குங்குமம். சரி.
அப்படி நடந்த உடனே ஐயோ நெற்றி கண்ணை கொடுத்தோம், மன்னவராகப்பட்டவர் இன்னும் வரலையே, சுவாமி மன்னா என்று அழைத்தேன். மன்னவர் எதிரில் தோன்றினார். நான் கொடுத்த நெற்றி கண்ணை திறந்து என்னை பாருங்கள் என்று சொன்னேன். நெற்றி கண்ணை திறந்தவுடனே நான் எரிந்து சாம்பலாகி விட்டேன் அடி அம்மா.
ஐயோ ஐயோ.
ஐயோ சாமி, நானும் நெத்தி கண்ணோடு பிறந்தவள். நெத்தி கண்ணை நீங்க கேட்டேன், எனக்கேத்த ஆடவர் என்று தங்களுக்கு கொடுத்தேன். நெத்தி கண்ணை திறந்தவுடனே என்னை எரித்து சாம்பலாக்கி விட்டீர்களே அப்படின்னு கேட்கும் பொழுது நான் எப்படி உங்களை சேர முடியும்? நான் எப்படி மன்னவராக ஏற்றுக்கொள்ள முடியும்? உங்களுக்கு எனக்கு எப்ப திருமணம் ஆகும்னு கேட்டேன். இந்த யுகத்துல முடியாது, அடுத்த யுகத்துல பர்வதராஜருக்கு மகளாக பிறந்து என்னை திருமணம் செய்வாய். கங்கை நதியோரம் 48 நாள் கௌரி பூஜை செய்து என்னை வேண்டி தவம் இருந்தால் நான் வந்து உனக்கு காட்சியளிப்பேன், அப்ப திருமணம் செய்யணும்னு சொன்னார். வந்துட்டாரா?
வரல.
அப்படி நானும் 48 நாள் கவரி பூஜை கங்கை நதியோரம் இருந்து செய்யும் பொழுது மன்னவர் தோன்றினார். நான் நெத்திக்கண் கொடுத்தவர் யார்?
யாரு
என்னை தங்கா என்று அழைத்தவர் யார்?
யாரு? வர
மொத மொத அம்மா என்று அழைத்தது அந்த குரலோசை யார்? என்னை மாலையிட்டவர் யார் தெரியுமா?
யாரு?
வந்தாரா?
வரல. ஐயா. வா வேகமா.
அடியே மன்னருடைய பேரை சொல்வேன்.
ஒரு குரல் என்ன பண்ணுவோம்?
என்ன மாலை முடிந்தாரம்மா மன்னருடைய பேரை சொல்வேன். அடியே என்ன கல்யாணம் செய்தாரம்மா. அடியே இவளே, அடியே கணவருடைய பேரை சொல்வேன். என்ன கல்யாணம் செய்தவர், என்ன மாலை முடிந்தவங்க, அந்த நெத்திக்கண் கொடுத்தவர் யார் தெரியுமா?
யாரு?
அம்மா, மூன்று கடவுளிலே மூத்த கடவுளாகப்பட்ட மும்மூர்த்தி தேவர்களில் மூத்த தேவராகப்பட்ட படியிழக்கும் தொழிலை மேற்கொள்ளக்கூடிய முக்கன் படைத்த பரமசிவனை மாலையிட்டு மணம் முடிந்தேன்.
வந்துக்கிறாரு.
தங்கா என்று அழைத்தவர் யார் தெரியுமா?
யாரு?
எங்க அண்ணனாகப்பட்ட ஆதிமாய கண்ணன்.
ஆதிமாயா.
ஆமா, அம்மா என்று அழைத்த உடனே இந்த பிள்ளை யார் என்று கேட்டேன் அல்லவா? அவர்தான் பிள்ளையார்.
பிள்ளையா?
ஆமா, முந்தி பிறந்த தொந்தி கணபதி.
ஆக
இரண்டாவது என்னுடைய சக்தியால ஒரு மகனையும் என்னுடைய சக்தியால ஒரு மகனையும் என்ன மன்னவருடைய சக்தியால ஒரு மகனையும் உருவாக்கணும். அவர்தான் பழனி மலை மேல ஆட்சி செய்யக்கூடிய ஆறுமுக கடவுள். அப்படி இருந்தாலும் இன்னைக்கு வந்த காரணம்
உன் மன்னவராக கூடி சிவபெருமான் அழைத்து வருகின்றன.
என்னது?
மன்னவராக
போய் பார்க்கலாமா?